நாகை மாவட்டத்தில் பிரதமரின் விவசாயிகளுக்கான கௌரவ நிதியுதவி திட்டத்தின் கீழ் விவசாய குடும்பங்களுக்கு மூன்று தவணையாக தலா ரூபாய் இரண்டாயிரம் வீதம் ஆண்டிற்கு ரூபாய் ஆறாயிரம் வழங்கப்பட்டு வருகிறது. அடுத்தடுத்த தவணை தொகைகள் தொடர்ந்து பெறுவதற்கு வங்கி கணக்கு எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைப்பது கட்டாயமாகும். வங்கி கணக்கு எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைக்காத பயனாளிகள் தங்களுக்கு அருகிலுள்ள இந்தியா போஸ்ட் பேமெண்ட் வங்கியில் சேமிப்பு கணக்கு துவங்கிட கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இதுவரை இத்திட்டத்தில் பயன்பெறாத விவசாயிகள் வருகிற முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு முன் தனது பேரில் சொந்த நிலமுடைய தகுதியான விவசாயிகள் அருகிலுள்ள இ சேவை மையத்தில் தங்களது ஆதார் மற்றும் நில விவரங்களை கொண்டு பதிவு செய்து பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். இத்திட்டத்தில் இதுவரை பயன்பெறாத விவசாயிகள் தனது சொந்த நிலம் உடைய தகுதியான விவசாயிகள் அருகிலுள்ள இ சேவை மையத்தில் தங்களது ஆதார் மற்றும் நில விவரங்களை கொண்டு பதிவு செய்து பயன்பெறுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். ஏற்கனவே பயனாளியாக இருந்து தவணை தொகை கிடைக்கப்பெறாதவர்கள் தங்களுக்கு அருகாமையில் உள்ள வேளாண் விரிவாக்க மையத்தில் பணிபுரியும் வேளாண்மை விரிவாக்க பணியாளர்களை அணுகி குறைகள் இருப்பின் நிவர்த்தி செய்து அதனை பெற்றுக்கொள்ள அறிவுறுத்தப்படுகிறார்கள். இதுவரை இ கேஒய்சி செய்யாத பயனாளிகள் தங்களுக்கு அருகாமையில் உள்ள இ சேவை மையங்களில் இ கேஒய்சி செய்து பயன்பெறுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார்கள். நாகை மாவட்டத்தை பொறுத்தமட்டில் தற்போது தேவையான அளவு உரம் கையிருப்பு வைக்கப்பட்டுள்ளது. இதுபோல விவசாயிகளுக்கு தேவையான இதர இடுபொருட்களும் கையிருப்பு வைக்கப்பட்டுள்ளது. எனவே விவசாயிகள் குறுவை பருவ சாகுபடி மற்றும் சம்பா பருவ சாகுபடி மேற்கொள்பவர்கள் தங்களுக்கு தேவைகளை தங்கள் அருகிலுள்ள வேளாண் விரிவாக்க மையங்களில் பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள். நவம்பர் ஐந்து சர்வதேச சுனாமி விழிப்புணர்வு தினத்தினை அனுசரிப்பதற்காக நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சுனாமி பேரிடர் தொடர்பாக பொதுமக்களுக்கு சுனாமியின் பாதிப்புகள் குறித்தும் சுனாமி பற்றிய விழிப்புணர்வுகளை ஏற்படுத்துவதன் மூலம் சுனாமியால் ஏற்படும் பாதிப்பினை குறைக்கும் நோக்கோடு நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வேதாரண்யம் சாராட்சியர் தலைமையில் வேதாரண்யம் வட்டம் வேதாரண்யம் பட்டினம் பல்நோக்கு பேரிடர் பாதுகாப்பு மையம் மற்றும் நாகப்பட்டினம் வருவாய் கோட்ட அலுவலர் தலைமையில் கீழ்வேளூர் வட்டம் விழுந்தமாவடி கிராமம் புயல் பாதுகாப்பு மையம் ஆகிய இரு இடங்களில் சுனாமி மாதிரி ஒத்திகை விளக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த ஒத்திகை நிகழ்ச்சியில் வருவாய்த்துறை, சுகாதாரத்துறை, ஊரக மற்றும் உள்ளாட்சித்துறை, காவல்துறை, தீயணைப்புத்துறை, மீன்வளத்துறை, பொதுப்பணித்துறை, வேளாண்மைத்துறை, கல்வித்துறை, போக்குவரத்து துறை, சமூக நலத்துறை, செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை மற்றும் மாவட்ட அளவிலான அனைத்து துறை அலுவலர்கள், கடலோர பாதுகாப்பு படை, தேசிய பேரிடர் மீட்புக் குழு, தமிழ்நாடு பேரிடர் மீட்புக் குழு, ஆத்ம மித்ரா தன்னார்வலர்கள், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள், பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியர்கள் மற்றும் திரளான பொதுமக்கள் இரு மையங்களிலும் கலந்து கொண்டனர். இந்த ஒத்திகை நிகழ்ச்சி தொடர்பாக ஒலிபெருக்கி மூலம் சுனாமி தொடர்பான அறிவிப்பு வெளியிடப்பட்டு பொதுமக்கள் அச்சப்பட வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டது. வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டு உடனடியாக வணிகர்கள், பொதுமக்கள் வெளியேற அறிவுறுத்தப்பட்டது. பொதுமக்கள் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக எவ்வாறு தங்களை தற்காத்துக் கொள்வது என்ற விளக்க பயிற்சி அளிக்கப்பட்டது. மேலும் அரசு அலுவலர்கள் சுனாமி எச்சரிக்கை கிடைக்கப்பட்டவுடன் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் குறித்தும், சுனாமியால் பாதிக்கப்பட்டவர்களை எவ்வாறு மீட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து சென்று முதலுதவி அளித்து பாதுகாப்பது, கால்நடைகளை மீட்டு பாதுகாப்பான இடத்திற்கு கொண்டு செல்வது என்பது குறித்து விளக்க பயிற்சிகள் அளிக்கப்பட்டது. இந்த சுனாமி பேரிடர் மாதிரி ஒத்திகை விளக்க நிகழ்ச்சியானது கீழ்வேளூர் வட்டம் விழுந்தமாவடி புயல் பாதுகாப்பு மையம் மற்றும் வேதாரண்யம் வட்டம் வேதாரண்யம் பட்டினம் பல்நோக்கு பேரிடர் பாதுகாப்பு மையத்தில் நடைபெற்று முடிவுற்றது. இதற்கான ஏற்பாடுகளை மாவட்ட நிர்வாகம் செய்திருந்தது. இதனை நாகை மாவட்ட ஆட்சியர் ஆகாஷ் அவர்கள் தலைமை தாங்கி நடத்தினார்கள். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்கரை வன உயிரின சரணாலயம் இரண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பது ஹெக்டேர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இந்த சரணாலயத்தில் வெளிமான், புள்ளிமான், நரி, காட்டுப்பன்றி, முயல் என வனவிலங்குகள் உள்ளது.
இந்த வன உயிரின சரணாலயத்தில் சுற்றுலா பயணிகளால் வீசப்படும் பிளாஸ்டிக் மற்றும் மக்கா குப்பைகள் சார் ஆட்சியர் அமித் குப்தா தலைமையில் அகற்றும் பணி நடைபெற்றது. இதில் சார் ஆட்சியர் அமித் குப்தா, பள்ளி மாணவர்கள், ஆசிரியர்கள் மற்றும் ஊராட்சி தூய்மை பணியாளர்கள், வனத்துறையினர் ஆகியோர் இணைந்து ராமர் பாதம் பகுதியில் பிளாஸ்டிக் மற்றும் மக்கா குப்பைகள் அகற்றப்பட்டு வேதாரண்யம் நகராட்சி குப்பை கிடங்கிற்கு ஒரு டன் குப்பைகள் அனுப்பி வைக்கப்பட்டது. மேலும் பிளாஸ்டிக் கழிவுகளால் ஏற்படும் தீங்குகள் குறித்தும் பள்ளி மாணவர்களிடையே வனச்சரக அலுவலர் ஜோசப் டேனியல் விளக்கி பேசினார். நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த அகஸ்தியம்பள்ளி, கோடியக்காடு, கடினவயல் உள்ளிட்ட பகுதியில் ஒன்பதாயிரம் ஏக்கரில் உப்பு உற்பத்தி நடைபெறுகிறது. வேதாரண்யம் பகுதியில் ஒன்பதாயிரம் ஏக்கரில் கடந்த ஏழு மாதமாக வெயிலின் தாக்கம் அதிகமாக இருந்ததால் உப்பு உற்பத்தி முழுவீச்சு நடைபெற்று வந்தது. இங்கு உப்பு உற்பத்தி செய்யப்படும் உப்பு நாள்தோறும் லாரி மூலம் ஏற்றுமதி செய்யப்பட்டு தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் வேதாரண்யம் பகுதியில் அடிக்கடி பெய்த கோடை மழையால் உப்பு பாத்திகளில் மழைநீர் தேங்கி உப்பு உற்பத்தி இந்த ஆண்டு பலமுறை பாதிக்கப்பட்டுள்ளது. உப்பளங்களில் கடந்த ஏழு மாதத்தில் ஐந்து லட்சம் டன் உப்பு உற்பத்தி என்பது நடைபெற்றிருக்க வேண்டும். ஆனால் இந்த ஆண்டு எதிர்பாராத விதமாக அடிக்கடி பெய்த மழையினால் உப்பு உற்பத்தி பாதித்தது. தொடர்ந்து பெய்த மழையினால் உப்பு பாத்திகள் மழைநீர் சூழ்ந்து உப்பு உற்பத்தி என்பது முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் ஆயிரக்கணக்கான உப்பள தொழிலாளர்கள் வேலையிழந்துள்ளனர். சேமித்து வைத்துள்ள உப்பை மழையில் கரைந்து விடாமல் தார்ப்பாய் கொண்டு பாதுகாப்பாக மூடி வைத்துள்ளனர். மீண்டும் உப்பு உற்பத்தி தொடங்குவதற்கு பதினைந்து நாட்களாகும் என உப்பு உற்பத்தியாளர்கள் கூறுகிறார்கள்.